வணக்கம். Netrikkan செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி கே துர்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும், ஜனாதிபதி தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர் பாலித்த தெவரபெருமவின் இறுதி அஞ்சலி. போர் பதற்றத்திலும் இலங்கை வரும் ஈரான் ஜனாதிபதி. குவிக்கப்படும் இராணுவத்தினர். பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். யாழ் பல்கலையின் பொன்விழாவை முன்னிட்டு ஆய்வு மாநாடு. தொடர்பான விரிவான செய்திகள். நுவரெலியா மாவட்ட இளம் அரசியல் பிரதிநிதிகளுடன் இன்று நடைபெற்ற சந்திப்பில் நாட்டில் இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தெவரபெரும தனது அறுபத்தி நான்காவது வயதில் கடந்த பதினாறாம் தேதி மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இவரது இறுதிக் கிரியைகள் பிற்பகல் இரண்டு மணியளவில் இடம்பெற்றுள்ளன. தெவரப்பெரும உயிருடன் இருக்கும் போது தானே தயார் செய்த மயானத்தில் பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ரேசா ஹேமாலி எழுதிய பாடல் ஒன்றை சில வார்த்தைகளை மாற்றி பாலித்த தெவரப்பெரும பாடல் ஒன்றை எழுதியுள்ளார். இந்த பாடலை பாடியபடி தனது இறுதி ஊர்வலம் அமைய வேண்டும் என்பதுதான் தெவரப்பெருமவின் விருப்பம் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில் எந்த நேரத்திலும் மோதல் நிலைமை ஏற்படலாம் என்ற பரபரப்புக்கு மத்தியில் எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உமாஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை மக்களிடம் கையளிப்பதற்காக இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இவரது பூரண பாதுகாப்பை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்ததும் பிரமுகர் விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். நகர்ப்புறங்களில் உள்ள பாடசாலையில் கல்வி பயிலும் மாணவர்கள் நீரிழிவு நோயினால் உயிரிழந்து இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனால் எதிர்வரும் நாட்களில் பாடசாலை மாணவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய விசேட கணக்கெடுப்பு நடத்தப்படும் என சமூக மருத்துவ நிபுணர் செரின் பாலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் ஐம்பதாம் ஆண்டை பூர்த்தி செய்து பொன்விழா காண்கிறது. இந்நிலையில் நாளைய வலுப்படுத்தல் கல்வியின் போக்குகளும் அவற்றை புரிந்து கொள்ளவும் உள்வாங்கவும் வடக்கு மாகாணத்தின் இயலுமைகள் என்னும் கருப்பொருளில் ஆய்வு மாநாடு திட்டமிடப்பட்டுள்ளது. நிகழ்வை துணைவேந்தர் ஸ்ரீ சத்குணராசா தலைமையிலும் உயர்பட்ட படிப்புகள் பீட பீடாதிபதி பேராசிரியர் கண்ணதாசன் மற்றும் கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் ஆகியோரின் இணை தலைமையிலும் இடம்பெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.